All welcome to Riya Talks. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஸ்டோரி, இது அனுமனுடைய வரலாறு தான் இன்றைக்கி இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் சிவபக்தன் வந்து ரொம்ப நாட்களாக வந்து அவருக்கு புத்திர பேறு இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் வந்து ஏற்றுறாங்க. ஒரு கட்டத்தில் உணவு நீர் இதெல்லாம் துறந்து வெறும் காற்றை மட்டுமே சுவாசித்து உணவாக இருக்குது அவங்க வந்து எடுத்துக்கிட்டு தவம் இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த தவத்தை பார்த்து சிவபெருமான் வந்து அவங்க முன்னாடி வந்து உன்னோட கடும் தவம் கொண்டு நான் மகிழ்ந்தேன், உனக்கு என்ன வேணும் கேளுன்னு கேட்குறாங்க. அவர் வந்து என்னோடய குலம் தழைக்க ஒரு நல்ல மகவை தரணும் அப்படின்னும், அவன் வந்து யாராலையும் வெல்ல முடியாதவனாக இருக்கணும், பராக்கிரமசாலியாக இருக்கணும், சிரஞ்சீவியாக இருக்கணும்னு கேட்குறாங்க. இந்த பிறவியில் உனக்கு புத்திரபாகியமே கிடையாது, இருந்தாலும் நீ என் மீது கொண்ட அன்பு பொய்யாகக்கூடாதுங்கிறதுனால உனக்கு வேற ஒரு வரம் தரேன். ஒரு மகள் வந்து பிறப்பா, அவங்களுக்கு நீ கோரியதை போலவே ஒரு சகல நற்குணங்களுடன் கூடிய ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு வாழ்த்தி அருளுறாரு. இதனால் அந்த வீரனுடைய மனை மனைவி வந்து கருவுடுறாங்க. விரைவில் வந்து ஒரு குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு அஞ்சனைன்னு பேர் வைக்கிறாங்க. ஆமாங்க, அனுமனுடைய தாயார் அஞ்சனை தான். இவர்களுடைய தந்தை பெயர் கேசரி. அவங்கள தான் சிவன்கிட்ட அவங்க வந்து தவம் இருந்து அந்த குழந்தைய வந்து பெற்றெடுக்கிறாங்க. அஞ்சனியும் வந்து இயல்பிலே இயற்கையோடவே வந்து நேரத்தை கழிக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது கேசரி அப்படிங்கிறடைய தன்னுடைய ஒரு வானர வீரனை வந்து க பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருது. அந்த வீரனும் அஞ்சனையோடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்குறாரு. அவர் பேரும் கேசரி தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கும் வந்து பிடிச்சதுனால ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அஞ்சனையுடைய தந்தை பேரும் கேசரி தான், கணவர் பேரும் கேசரி தான். இவங்களும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சு இவங்க ரெண்டு பேருக்குமே பல வருடம் ஆகியும் குழந்தையே இல்லாமல் இருக்குது. இதனால் ஈசன் வாக்கு வந்து கொடுத்துருக்காரு இல்லையா, அதனால் பொய்க்காது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் விரக்தி ஆயிடுறாங்க. அப்போ ஒரு தர்ம தேவதை வந்து குறி சொல்கிறவங்களா வந்து அவங்களுக்கு வந்து குறி சொல்லுது. என்னென்னா, நீ வந்து வேங்கடமலைக்கு போகணும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாச கங்கையில் வந்து தவம் இருக்க சொல்லி சொல்கிறாங்க. நிச்சயமாக உனக்கு புத்திரபாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எல்லார்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க அந்த ஆகாச கங்கையில் நீராடி பரந்தாமனை நோக்கி தவம் ஏற்றுறாங்க. ஒரு கட்டத்தில் க தவம் வந்து கடுமையாக ஆகுது. அப்போ அவங்கள சுற்றி வந்து ஒரு தேஜஸும் வந்து உருவாகுதுங்க. இந்த மாதிரி கடுமமாக கடுமையாக வந்து தவமேற்றி வந்த அஞ்சனையை பார்த்து இரக்கமுற்ற வாயு பகவான் அவங்க சாப்பிட்றதுக்கு கனி அப்புறம் கிழங்கு இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மடியிலே கொண்டு வந்து போடுறாங்க. தன்னை தேடி வந்த விழுந்ததுனால அஞ்சனை வந்து அந்த கடவுளோட பிரசாதமாகவே வந்து நினச்சி சாப்பிட்றாங்க. அந்த நேரம் பார்வதியும் பரமேஸ்வரனும் பார்த்திங்கன்னா ரெண்டு மந்திகளாக வந்து உருவெடுத்து விளையாடுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அஞ்சனை வந்து தவம் இருக்கிற மரத்துக்கு மேலே விளையாடுறாங்க. அதனால் அங்கிருந்து வெளிப்பட்ட ஒரு தேஜஸ்னால வாயு பகவான் அருளும் வந்து ஆல்ரெடி வந்து அவங்க சாப்பிட்ட கனியினால் அவங்க உடம்புக்குள்ளே இருக்கு இல்லையா, இதுவும் இந்த ஈஸ்வரருடைய சக்தியும் சேர்ந்து அஞ்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா மகேஸ்வரனோட தெய்வாம்சமும் அப்புறம் வா வாயுவோட அம்சத்தோட கூடிய ஒரு கரு உண்டாகுது. அஞ்சனை கால கிராமத்தில் மிக ஒரு அழகான தேஜஸ் பொருந்திய ஒரு ஆண் குழந்தை வந்து பெற்றெடுக்கிறாங்க. வாயுவோட அம்சத்தோடவும் ஈஸ்வரனுடைய கிருபையோடும் பிறந்த குழந்தை ஆதலால் பால அனுமன் மகா பராக்கிரமசாலியாக இருக்கிறாரு. மரங்களும் மலை சிகரங்களும் அவனுக்கு விளையாட்டு பொருள் போலவே இருக்குங்க. அவர் விளையாடும் போது இடி இடிச்சது போல் பூமி குலுங்குவது போலவுமே இருக்குமா. இதுதான் அனுமானுடைய அவதார கதை. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.